ஒரு தமிழ் பாட வகுப்பு, தமிழையா பாடம் நடத்திட்டு இருக்கார். கம்பராமாயண பாட்டு. நீர்க்கோல வாழ்வை நச்சி நெடிதினால் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டார்க்கு உயிர் கூடாது அங்கு போகேன் அப்படின்னு கும்பகர்ணன் வந்து வீரவசனம் பேசுறது. என்னுடைய உயிரை இவ்வளவு நாள் பாதுகாத்த ராவணனுக்குத்தான் என்னுடைய உயிரை தருவதை தவிர ராமனுடன் சென்று சேர மாட்டேன் அப்படி இப்படின்னு வீரவசனம். அதை தமிழை அப்படியே நடிச்சு கட்டுறாரு. இன்னும் கீழே இருக்கிற வகுப்பில் இருக்கிற மாணவர்கள்லாம் பயங்கரமாக கைதட்டுறாங்க. ஆஹா, ஐயா பிரமாதமாக விளக்கம் சொல்கிறாரு அப்படின்னு. அப்போ ஒரு மாணவன் எந்திரிச்சான், ஐயா எனக்கு ஒரு சந்தேகம். உடனே ஆசிரியர் அப்படியே பிரம் பிரம்மாண்டமாக நிற்கிறார். ஏன்னா அவர் எல்லாம் கை தட்டுறாங்க இல்லையா, சரி நமக்கு கை தட்டுறாங்க, எவ்வளோ மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே அந்த பையனை கூப்பிட்டு கேட்குறேன், என்னப்பா சந்தேகம், எதாக இருந்தாலும் கேளு, உனக்கு கம்பராமாயண பாட்டில் சந்தேகமா என்ன ஏது? உடனே அந்த மாணவன் கேட்டான், ஐயா எனக்கு கம்பராமாயண பாட்டில் சந்தேகம் இல்லைங்க, ஒரு சினிமா பாட்டில் தான் சந்தேகம் இருக்குது. உடனே ஆசிரியர் யோசிச்சார், நம்ம கம்பராமாயண பாட்டுக்கே விளக்கம் சொல்கிறோம், ஒரு சாதாரண ஒரு சினிமா பாட்டுக்கு நம்மளால் சொல்ல முடியாதா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு உடனே அந்த மாணவன்ட்ட சொன்னார், ஏ எந்த பாட்டாக இருந்தாலும் கேளப்பா, நான் விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னா. ஐயா நான் ஒரு சினிமா படம் பார்த்தேங்க, அந்த படத்தில் ஒரு பாட்டு வந்தது, அண்டங்காக்கா கொண்டக்காரி ஐயாரெட்டு பல்லுக்காரி சொல்லுக்காரி ஐயாரெட்டு சொல்லுக்காரி அப்படின்னு பாட்டு வந்தது, அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா. ஆசிரியர் அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சார், இவங்ககிட்ட தெரியலன்னு சொன்னாலும் நம்மளை மதிக்க மாட்டான், ஏன்னா கம்பராமாயணத்துக்கு விளக்கம் தெரிஞ்சு சினிமா பாட்டுக்கு தெரியல. அப்போ யோசிச்சார். யோசிச்சுட்டு சரி எப்படியாவது நம்ம சரி பண்ணணும்னு சொல்லிட்டு, ஏ இது என்ன பிரமாதம், அண்டங்காக்கா கொண்டக்காரி அப்படின்னா அண்டம் அப்படின்னா உலகம், காக்கா அப்படின்னா காக்கிறது, உலகத்தை காக்கக்கூடிய, கொண்டைன்னா தலையில் கொண்டை போட்டிருப்பாங்க பெண்கள். அப்போ பெண்கள் கடவுள் யார்? பெண் கடவுள் கொண்டை போட்ட கடவுள் மதுரை மீனாட்சி அம்மா. அப்போது இந்த பாட்டில் சொல்லக்கூடிய கடவுள் யாருன்னா மீனாட்சி அம்மாவை பற்றி சொல்ல, உலகத்தையே காக்கக்கூடிய மீனாட்சி அம்மா அப்படி தான் முதல்ல எனக்கு அர்த்தம். அப்போ ஐயாறு எட்டு சொல்லுக்காருன்னா என்னங்க அர்த்தம்? அப்போ அங்கே மூணு நம்பர் சொல்கிறாங்க பாருங்க, ஐந்து ஆறு எட்டு. இப்போ ஐந்து அப்படின்னா ஐந்து எழுத்து மந்திரம் நமச்சிவாய, ஆறு அப்படின்னா ஆறு எழுத்து மந்திரம் சரவண பவ, எட்டு அப்படின்னா எட்டு எழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயண. அப்போது முருகப்பெருமான், சிவபெருமான், திருமால் இவங்களையெல்லாம் குறிப்பிடுறது அந்த ரெண்டாவது லைன். இன்னும் பையன் யோசிச்சான், ஐயோ ஆசிரியர் எல்லாத்துக்கும் விளக்கம் வச்சிருக்காரு, ஐயா கடைசியில் என்ன இந்த ரெண்டக்கா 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 என்னங்க அர்த்தம்? உடனே ஆசிரியர் அப்படி ஒரு நிமிஷம் குழம்பிட்டார், இது தெரியலன்னா நம்மளை மாணவன் அவ்வளோதான் மதிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சார். உடனே யோசிச்சுட்டே, இதென்ன சந்தேகம், இதெல்லாம் சாதாரணம், ரெண்டக்கா அப்படின்னா ரெண்டு அக்கா, முருகப்பெருமானுக்கு ரெண்டு மனைவி, அப்போ முருகப்பெருமானுடைய வீட்டில் ரெண்டு அக்கா இருக்கிறாங்க. அதே மாதிரி சிவனுக்கு ரெண்டு மனைவி, அப்போ சிவபெருமானுடைய வீட்லேயும் ரெண்டு மனைவி. அதே மாதிரி திருமாலுக்கு ரெண்டு மனைவி, அப்போ திருமாலுடைய வீட்லேயும் ரெண்டு அக்கா இருக்கிறாங்க. அதனால தான் ரெண்டக்கா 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 அப்படின்னு சொன்னோன்னே அந்த மாணவன் அப்படி பயங்கர சந்தோஷப்பட்டான். ஐயா கம்பராமாயணத்தையும் நடத்துகிறாரு, சினிமா பாட்டையும் நடத்துகிறாரு அப்படின்னு. ஆசிரியர் எப்படியோ சமாதானம் பண்ணி மாணவன் தப்பிச்சுட்டா இருப்பாருங்க.